வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள்லேருந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயம் வந்து காலையில் எழுந்திருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாகவும், எழுந்தாலும் எழுந்தவுடனே எந்திரிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெடியாக நின்று நடக்க முடியாமல் தசைகள் வலுவில்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் முன்னாடிலாம் இந்த பிரச்சனை வந்து பொதுவாக இப்போ இந்த டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னாலே இது ஆக்சுவலாக அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்குரிய சேலஞ்ச்னே நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த அறுபது வயதிற்கு மேற்பட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமோ அது எல்லாமே மெயினாக இன்னைக்கு முப்பத்தி ஐந்துலேருந்து அந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா லேடிஸாக இருந்தால் மெனோபாஸ் பிரச்சனையில் இருக்காங்க, ஜென்ஸாக இருந்தால் அவங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் பிரச்சனைகள் இருக்குது, அவங்க நிறைய அவங்களுக்கும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. லேடிஸ்க்கு கம்ப்ளீட்டாகவே ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனையில் போயிடுறாங்க. அண்ட் ஸ்ட்ரெஸ், அந்த ஏஜில் தான் குழந்தைங்களுக்கு கல்யாணம், நிறையா படிப்பு முடிக்கிறது, அவங்களோட வாழ்க்கை, அந்த எல்லாமே அந்த பீரியடில் வர்றதுனால இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஒரு நாற்பது முப்பத்தைந்துக்கு மேலேயே வந்து தாங்க முடியாததுனால வர்ற பிரச்சனை தான் இந்த காலையில் நம்மளால் சுறுசுறுப்பாக எந்திரிக்க முடியாமல் மசில்லாம் வீக் ஆகிறதும் ஒரு பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைக்கு ரொம்ப எளு ரொம்ப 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 எளிமையான தீர்வு தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வீடியோவோட கண்டென்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சும்மா அப்படி பார்க்கும்போது நான் சொல்ல போகிற பொருட்கள் வந்து ஒரு நாலே நாலு தான். அந்த நாலு பொருட்கள் உங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்கன்னு தான் ஆனால் நான் சொல்ல போகிறேன். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நாலு பொருட்களில் உள்ள ஒவ்வொரு விட்டமின் மினரல்ஸ் ஏன் நம்ம உடம்புக்கு தேவை, முத எதனாலலாம் இந்த பிரச்சனை வருது, ஸோ அந்த பிரச்சனைக்கு இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ் ஒவ்வொரு பொருட்களையும் இருக்கிறது எப்படி உதவி பண்ணுது அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே கொஞ்சம் டீட்டெயில்டாகவும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ரிசல்ட்டை நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கலாம். ஒரு நூறு நாள் சேலஞ்ச், ஒரு அபவ் ஏஜ் அந்த ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இந்த பிரச்சனை உள்ளவங்க எல்லாமே இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பதிவை என்னோட கமெண்ட்டில் கீழே வந்து கொடுங்க.
ஸோ இதை ஏன் நம்ம ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. ஒரு பத்து நாள் எடுப்போம், அஞ்சு நாள் எடுப்போம், நடுவில் ஒரு வாரம் விட்டுருவோம். ஆனால் எதையுமே ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நூறு நாள் தொடர்ச்சியாக எடுப்போம். ஏன்னா இந்த விஷயங்கள், இந்த மார்னிங் சிக்னஸ்க்கு காரணம் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. நான் சொல்கிறது மார்னிங் சிக்னஸில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது அந்த தசைகளுடைய வலு வந்து இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருக்கிறது பிரச்சனை மட்டும்தான் நான் இப்போது பேசுகிறேன். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸை நூறு நாள் பேலன்ஸ் பண்ணோன்னா தான் அடுத்து இந்த பிரச்சனை வராமையும் இருக்கும், சரி பண்ணவும் முடியும். நம்மளோட உள் உறுப்புகளில் நம்மளோட செல்லுலேருந்து இதை சரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால தொடர்ச்சியாக நூறு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் இதுக்குரிய காரணங்கள் முக்கியமான ஒரு விஷயம், சிலருக்கு ஜெனட்டிக்ஸ் அண்ட் செல் டேமேஜ். நம்மளோட செல்லுலார் லெவலில் சொல்லுவோம்ல, இப்போல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் அடிக்கடி ஒரு ஒரு விஷயம் கேள்விப்படோம், ஆன்டி ஆக்சிடென்ட் வேணும், ஏன்னா செல் வந்து டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறத அடிக்கடி கேள்விப்படுறோம். ஏன்னா செல்லுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பது இல்லை, உடம்பு அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால செல்ஸ்க்கும் அந்த ஸ்ட்ரெஸ் வருது, அதுக்குரிய ஊட்டச்சத்து போக முடியாததுனால. ரெண்டு. மூணாவது புரோட்டீன் சிந்தசிஸ். நம்ம உடம்புக்கு புரதங்கள் நிறைய தேவை. ஒரு சிலர் புரதங்கள் சரியாக கொடுக்கறதில்ல, கொடுக்குற புரதங்கள் ஒரு நிறைய பேருக்கு சரியாக செரிமானம் ஆகி அது செல்லுக்குள்ளே போகிறதில்ல. ஸோ அதனால அந்த புரோட்டீன் சிந்தசிஸ், அதாவது புரோட்டீன் உரிமாற்றம், செரிமானமாகி உரிமாற்றமாகி அது செல்லுக்குள்ளே போகிறதில்ல. ஸோ அது போகிறதுக்கு என்னென்ன வேணுமோ அந்த விஷயங்கள் அது நடக்கலை, ஸோ கொடுக்க போகிறோம் நம்ம. அடுத்தது எல்லாரும் டெய்லி லைஃப்பில் கேள்விப்படுற ஒரு விஷயம் ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஸோ உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹார்மோன் அப்படிங்கிறது சுகர் மட்டுமே இல்லை, தைராய்டு மட்டுமே இல்லை, அதை தவிர்த்து ஏகப்பட்ட குட்டி குட்டி ஹார்மோன்ஸ் நம்ம உடம்புல இருக்குது. பசியை தூண்டுறது, பசியை கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறது, ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்டாப் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அத்தனை ஹார்மோன்ஸும் அஃபெக்ட் ஆகுது, அதனாலையும் இந்த பிரச்சனை இருக்குது. அண்ட் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகிறதுனால, இந்த செல்லாம் டேமேஜ் ஆகிறதுனால உடம்புல இன்ஃப்ளமேஷன், அதாவது அழற்சி தன்மை, வீக்கங்கள் ஏற்படுது. ஸோ அந்த விதமான வீக்கங்களுக்கு காரணம் இன்சுலின் சென்சிட்டிவிட்டின்னு இன்றைக்கி எல்லா இடத்துலையும் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம். நம்மளோட இன்சுலின் இருந்தாலும் அந்த இன்சுலின் செல்குள்ள உபயோகப்படுத்தப்படாத தன்மை, அதற்கு காரணம் ஒபிசிட்டி, இந்த வீக்கங்கள், சரியான செரிமான தன்மையும் இல்லாமல் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்குள்ளே போகி அதனால உடம்புல வர்ற வீக்கங்கள். அந்த வீக்கங்கள்ங்கிறது ஸ்கின் டிசீஸாக வரலாம், இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு ஐபிஎஸ், அதாவது சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போகலாம், தைராய்டு அஃபெக்ட் ஆகலாம்.
நிறையா பேருக்கு உடம்புல சிஆர்பி, அதாவது கிருமிகளோட எண்ணிக்கைகள் அதிகமாகலாம். ஸோ இது எல்லாமே இந்த ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனைனால தான் வருது. ஸோ அதுக்கு புரதங்கள் ரொம்ப அவசியம். அந்த புரதங்கள் நல்லா செரிமானம் ஆகணும். இந்த ஒட்டுமொத்த விஷயத்துலையும் நம்ம உடம்புல அதிகமான கார்போஹைட்ரேட் மட்டுமே இருக்குது, செரிமானம் ஆகலை, செல்குள்ளே போகலை. ஸோ நல்ல புரோட்டீன் புரதங்கள் நம்ம கொடுக்கலை. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எல்லாருமே பயந்து பயந்து புரதங்களும் எடுத்துக்கிறது இல்லை. இதில் முக்கியமாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன்ஸ் வெஜிடேரியன்ஸ் வந்து சுத்தமாக நான் வெஜிடேரியன் எக்கு இந்த மாதிரி நல்ல புரதங்கள் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அதனால அவங்களுக்கு ரொம்ப இந்த பற்றாக்குறை குறை வருது. நான் சொன்ன அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நிறையா வெஜிடேரியன்ஸ்க்கு இது ரொம்ப கம்பேர் பண்ணும்போது ஸ்டடீஸ் சொல்லுது ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா நல்ல புரதங்களே அவங்க எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இதுக்குரிய தீர்வுகள், இதுக்குரிய காரணங்கள் சொல்லியாச்சு. ஸோ இப்போ மேற்கொண்ட எல்லா பிரச்சனைகள்னால அவங்களோட தூக்கம் தடைப்படுது. ஸோ தூக்கம் தடைப்படுறதுனால காலையில் அவங்களால ஃப்ரெஷ்ஷாக எந்த வேலையுமே செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதுதான் இதோட பெரிய காரணம்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போது இதில் நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணும்போது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அவசியம். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி குறிப்பிட்ட நேரம் ஏர்லியராக தூங்குங்க. தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியாவது குறைந்தது உங்களோட இரவு உணவை முடிச்சிருங்க. தூக்கம் கண்டிப்பாக டிஸ்டர்ப் இல்லாத ஒரு தூக்கமாக இருக்கணும். நைட்டு உணவு நல்ல உணவாக புரதமும் சேர்ந்து எடுத்துக்கிற மாதிரி உணவுகளாக இருக்கணும். படுத்ததுக்கப்புறம் மொபைல் ஸ்க்ரீன் டைமை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இது அண்ட் ரொம்ப இனிப்பு பதார்த்தங்கள், அதிகமான கார்போஹைட்ரேட் மட்டுமே சாப்பிட்றது, நார்ச்சத்து உணவுகளே சேர்த்துக்காமல் இருக்கிறது, இந்த லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு மாற்றிட்டு அவாய்ட் பண்ண வேண்டியதெல்லாம் அவாய்ட் பண்ணவும் தொடங்குங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி நான் சொல்ல போகிற நாலு விதைகளை உங்களுடைய டெய்லி லைஃப்பில் நூறு நாட்கள் தொடர்ந்து ஆட் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த நாலு விதைகள் பற்றியும் நான் ஒவ்வொரு விதையும் எதற்காக நம்ம உபயோகப்படுத்துகிறோம் இந்த பிரச்சனைக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முதல் அதில் ரொம்ப டாப் மோஸ்டில் இருக்கிற ஒரு விதை வந்து சூரியகாந்தி விதை. ஸோ இந்த சூரிய பொதுவாக இந்த விதைகள் வந்து விதை சுழற்சி அப்படின்னாலே பீரியட்ஸ் ப்ராப்ளம்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்குது. பட் ஆனால் அது அப்படி இல்லவே இல்லை. ஸோ இதில் முக்கியமான சில விஷயங்கள் நம்ம டெய்லி லைஃப்க்கு இருக்குது. ஸோ அதில் முத சூரியகாந்தி விதை. இந்த சூரியகாந்தி விதை எப்படி நம்ம எடுக்கலான்னா, நைட் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மூடி வச்சு காலையில் தண்ணி வடிகட்டிட்டு அந்த விதையை வந்து நல்லா கொஞ்சமாக நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு, ஏன்னா விட்டமின் சி அதில் உள்ளே கலக்கும் போது தான் வேகமாக அப்சர்வ் ஆகும். ஸோ லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அது விதைகளாகவே நீங்கள் அந்த ரோஸ்ட் பண்ணதை சாப்பிட்லாம். அது மூலமாக என்னென்ன கிடைக்குது அப்படின்னா முக்கியமான விட்டமின் இ. விட்டமின் இ அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி செல் டேமேஜ் தவிர்க்கிறதுக்கு தேவையான ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த விட்டமின் இ தான் வந்து இதில் டாப் மோஸ்ட் மினரல். அண்ட் இதில் இருக்கிற சில எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருக்குது, லியூசின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து காலையில் நடந்த உடனே நம்ம மசில்ஸ்லாம் ரிலாக்ஸ்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு உணவுகளையாக தேடி நம்மளால் எடுக்க முடியாது. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பட்சத்தில் இந்த சூரியகாந்தி விதையை அவசியமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எள்ளு. ஸோ அது கருப்பு எள்ளு நம்மளால் ரொம்ப அப்படியே சாப்பிட முடியாது. பட் கருப்பு எள்ளும் நல்ல விஷயம். அதோடு சேர்ந்து ஒருவேளை உங்களுக்கு அது சாப்பிட முடியலைன்னா வெள்ளை எள்ளும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு நான் சொன்ன அந்த புரோட்டீன் சிந்தசிஸ், அதாவது நம்ம சாப்பிட்ற புரதங்கள் நல்லா செரிக்கணும் இல்லையா, அந்த செரிக்கிறதுக்கு ரொம்ப தேவையான என்சைம்ஸை அது கொடுக்குது. அண்ட் பதினெட்டு கிராம், நூறு கிராமில் பதினெட்டு கிராம் வந்து உங்களுக்கு புரோட்டீனும் இருக்குது. இப்போ நான் சொல்கிற எல்லா விதைகள்லையுமே புரோட்டீன் புரதங்களும் வந்து நிறைந்திருக்கு. ஸோ அப்போது புரோட்டீன் சிந்தசிஸ்க்கும் இது உதவியாக இருக்குது. அண்ட் மெத்தியோனைன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதில் இருக்குது. அது உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸை தவிர்க்குது. அண்ட் முக்கியமாக டெஸ்டோஸ்டரான், ஜென்ஸ்க்கு நாம் நம்மளோட ஆண்களுக்கு தேவையான டெஸ்டோஸ்டரான்ற ஒரு ஹார்மோனையும் அது கொடுக்குது. அதன் மூலமாக மசில்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுது. அண்ட் இதில் மெக்னீஷியம், அயன், கால்சியம். ஸோ இந்த மெக்னீஷியம், கால்சியம் ரெண்டுமே தசைகள் சுருங்கி விரிகிறதுக்கு உபயோகமாக இருக்குது. அயன் நம்ம எல்லாருக்குமே தேவை ரத்த ஓட்டத்துக்கு. ஸோ இந்த இந்த மூணும் கிடச்சிருச்சு அப்படின்னாலே கா கா நைட்டு இரவு படுத்து காலையில் எந்திரிக்கும் போது உங்கள் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்கள் தசைகள் வலுவாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு வலியுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இது ரெண்டாவது. இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த எள்ளை வந்து தயிரில், ஏன்னா அதில் வேற இருக்கிற அந்த கால்சியமும் இதில் ஆட் பண்ணும்போது ரொம்ப உடம்பு உறிஞ்சுறதுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ இந்த விதைகளை ஜஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் ஊற்றி, தயிரில் இந்த விதைகள் ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதை அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐநூறு எம்எல் பால் குடிக்கிறதுக்கு ஈக்குவல் கூட அதை விட அதிகமாக நல்ல புரதங்களும் புரோட்டீன் சிந்தசிஸ்க்கு தேவையான விஷயங்களும் இது வந்து கொடுக்குது. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு எந்த ஒரு பெருசாக ஒரு டைமுமே இல்லை. எப்போ முடியுதோ இந்த இந்த விதைகளை ஒரு நாளைக்கு நாலு விதைகளுமே உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ரெண்டு சொல்லியிருக்கேன் முக்கியமான விதைகள். மூணாவது ஆளி விதை. ஸோ இந்த ஆளி விதையிலையுமே உங்களுக்கு உங்கள் செரிமானத்துக்கு தேவையான அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. அண்ட் புரதங்கள் அதே மாதிரி நம்மளோட எள்ளில் என்ன லெவலுக்கு இருக்கோ அதே லெவலுக்கு இதில் வந்து புரதங்கள் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக இதில் ஆல்ஃபா லினோயிங்கிற ஆசிடும் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அது எதுக்காக உபயோகமாக இருக்குன்னா, மெயினாகவே இதோட விஷயமே பார்த்திங்கன்னா மசிலில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன், அதாவது தசைகளில் இருக்கிற அந்த நான் சொன்ன அழற்சி தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அதனால தான் வலிகள் உண்டாகுது. ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற தன்மை இந்த ஆளி விதைக்கே இருக்குது. இதனால தான் இப்போ டாக்டர்ஸே வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸாக நிறையா இந்த மாதிரி ஃப்ளாக்ஸீட்ஸ் கேப்சூல்ஸ் வந்து வலிகள்னு போனாலே இதை தான் கொடுக்குறாங்க. முக்கியமாக இதில் இருக்கிற சில என்சைம்ஸ் உங்கள் உடம்புல நான் ரூட் காஸாக சொன்ன இன்சுலின் சென்சிட்டிவிட்டி பிரச்சனையும் இது வந்து தவிர்க்குது. அப்படின்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, இன்சுலின் செல்ஸ்குள்ளே போனால் தான் அது வந்து ஒரு கீ, அது போய் செல்ஸில் இருந்தால் தான் செல்லுக்கு தேவையான எனர்ஜி வந்து உணவு எனர்ஜியாக மாறி உங்கள் செல்லுக்குள்ளே போக முடியும். அப்போ தான் உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போது புத்துணர்ச்சியாக ரிலாக்ஸ்டாக நீங்கள் வந்து எந்திரிக்கலாம். அந்த இன்ஃப்ளமேஷன் தான் வில்லன். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை எதிர்க்கிறதுக்கு இந்த ஃப்ளாக்ஸீட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. முக்கியமான ஒரு விஷயம் வந்து இதை எப்படி எடுக்கலாம்னா, இதையுமே நான் வந்து வெள்ளை எள்ளு சொன்ன மாதிரி தயிரில் போட்டு எடுக்கலாம். இல்லைனா ஸ்நாக்ஸாகவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி காலையில் உணவோடு சேர்த்து உண உங்களோட இட்லி தோசை சாப்பிட்டுட்டு இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நீங்கள் மென்று சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது மூணாவது. நாலாவது விதை பம்கின், அதாவது பூசணி விதை. இதில் வெள்ளையும் இருக்குது பச்சையும் இருக்குது. நீங்கள் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். ரெண்டுலேயுமே வந்து புரதங்கள் நிறைந்திருக்கு. அண்ட் இதில் மேலே இருக்கிற அந்த மூணு விதையில் இல்லாத ஒரு விஷயம் வந்து ஜிங்க். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட மசில் வந்து நல்லா அது டக்குன்னு அடிபடாமல் அது எதிர்த்து எந்த ஒரு இதுக்குமே எதிர்ப்பு சக்தியை கொடுக்குற ஒரு விஷயம் வந்து இந்த ஜிங்க் தான். ஸோ அது இதில் நிறைஞ்சிருக்கு. அண்ட் இது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது வீக்கங்களுக்கும் ஃப்ளாக்ஸீட் மாதிரியே உதவி பண்ணுது. முக்கியமாக மெக்னீஷியம் இதில் அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெக்னீஷியம் அப்படின்னாலே நம்ம நல்லா நினைக்கிறோம் எலும்புனா கால்சியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தசைகள்னாலே கால்சியமும் தேவை. அண்ட் முக்கியமாக தசைகளோட ரிலாக்ஸேஷனுக்கு மெக்னீஷியம் சத்துக்கள் தான், தாது உப்புக்கள் தான் ரொம்ப அதிகமாகவே தேவை. ஸோ தூக்கத்துக்குமே வந்து இந்த மெக்னீஷியம் தான் தேவை. ஸோ மோஸ்ட்லி அதிகமாக இந்த பம்கின் சீட்ஸ் வந்து இரவு உணவோடு நீங்கள் சேர்த்து ஏதாவது ஒரு ஃபார்மில் லைக் அப்படியே நான் சொன்ன மாதிரி மென்று சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா இதே மாதிரி நைட் ஒரு யோகட்டில் உங்களுக்கு நைட் தயிர் சாப்பிட்டா ஒன்றும் செய்யாதுன்னா யோகட்டில் தயிரில் நீங்கள் அதை கலந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா தோசை ஊற்றிட்டு தோசை மேலே நம்ம பொடி தூவுற மாதிரி இதை தூவி அப்படியே தோசையோடு சாப்பிட்டுக்கலாம். இதில் இருக்கிற மெக்னீஷியமும் ட்ரிப்டோஃபின் அப்படிங்கிற ஒரு என்சைமும் உங்களுக்கு தூக்கத்தை வந்து கொடுக்குது. ஸோ அப்படி ஒரு நல்ல தூக்கம் வரும்போது உங்களோட பாடி செல் ரிப்பேர் எல்லாமே, செரிமானம், டாக்ஸின் ரிலாக் ரிலீஸ் பண்ணுறது, இந்த எல்லா விஷயங்களும் இரவு வந்து தடைப்படாமல் நடக்கும். அப்படி நடக்கும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாததுனால உங்களோட காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எந்திரிச்சு மசில்லாம் எந்த பெயினும் இல்லாமல் டயர்னஸ் இல்லாமல் எந்திரிக்க முடியும். ஏன்னா உங்களோட ஸ்லீப் குவாலிட்டி வந்து அவ்வளோ அருமையாக சரியாக ஆரம்பிக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு நாலு சீட்ஸையும் உங்கள் உணவில் அவசியமாக சேர்த்துக்கோங்க. இது தவிர்த்து ஒரு சிலருக்கு மட்டும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, ஸோ அது எனக்கு ரொம்ப நாளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக சியா சீட்ஸ் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் நைட்டே ஊற வச்சு நீங்கள் வந்து காலையில் உங்கள் சாப்பாடுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அந்த தண்ணியோடு நீங்கள் குடிச்சிட்டு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல நார்ச்சத்து எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். அந்த நார்ச்சத்து கிடைக்கவும் உங்கள் உடம்பு வந்து இன்னுமே நல்லா எனர்ஜி ஆகும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்ட உணவும் வந்து ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஸோ ஒபீஸ் இருக்காது, இன்ஃப்ளமேஷன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் இது வந்து மலச்சிக்கல் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா மட்டும் இந்த சியா சீட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாருமே அந்த நாலு சீட்ஸுமே நூறு நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கலாம். இந்த சீட்ஸ் கூட ஒரே ஒரு மூச்சு பயிற்சி நீங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக முறைப்படி அதை செய்யணும் அப்படின்னாலே நீங்கள் கூகுளில் பாக்ஸ் ப்ரீத்திங்னு போட்டாலே நிறைய வீடியோஸ் இருக்கும் இது சம்மந்தப்பட்டு. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு நாலு கவுண்ட் ப்ரீத் இழுக்கணும். ஒரு நா நாலு கவுண்ட் பண்ணி இழுத்து அப்புறம் நாலு கவுண்ட்டுக்கு ஹோல்ட் பண்ணி, அதாவது இழுத்து பிடிச்சி வச்சுட்டு நாலு கவுண்ட்டுக்கு வாயில் விட்டு திருப்பி நாலு கவுண்ட்டுக்கு அப்படியே ஸ்டே பண்ணும். மறுபடியும் மூச்சை வந்து பிடிக்கணும். அதாவது பாக்ஸ் ஒரு ஸ்கொயர் மாதிரி எல்லாமே கரெக்டாக நாலு கவுண்ட்டில் பண்ணும்போது இதன் மூலமாக உடம்புல அவ்வளோ ஸ்ட்ரெஸ் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு ஸ்டடீஸே இருக்குது. ஸோ நீங்கள் இதை கூகுள் பண்ணி கரெக்டாக அந்த ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு அதை பார்த்து இந்த பாக்ஸ் ப்ரீத்திங்கும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, நான் கரெக்டாக ஸ்பெல்லிங் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த சீட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணும்போது உங்கள் உடம்புல நான் சொன்ன ரூட் காஸ், இந்த பிரச்சனைக்குரிய ரூட் காஸான cell damage, insulin resistance, inflammation, இந்த மூணு பிரச்சனைகளும் அழகாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதற்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி உடம்பு வலிகளும் இருக்காது. தசை காலையில் எந்திரிச்சோன்னே ரொம்ப ஈஸியாக மூவ் பண்ண முடியும், டயர்ட்னஸ் இருக்காது. ரொ சிலர் வந்து ரொம்ப நேரத்துக்கு அப்செட்டாகவே இருப்பாங்க எந்திரி எந்திரிச்ச உடனே. ஸோ அந்த மாதிரியும் இல்லாமல் எழுந்த உடனே பிரிஸ்காக உங்களோட அன்னைக்கு வேலையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் வந்து இன்னைக்கு எல்லா வயதினருக்குமே இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா முன்ன நான் சொன்ன மாதிரி ஐம்பது அறுபதுன்றதெல்லாம் இன்றைக்கி நிறைய சிறு, அதுவும் இல்லாமல் எஸ்பெஷலி கேர்ள்ஸ் கிட்ட, டீனேஜ் கேர்ள்ஸ் கிட்டையுமே இந்த பிரச்சனை இப்போது நிறையா இருக்குது. ஸோ அவங்களுக்குமே இந்த விதைகள் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதுக்கு வயது வரம்பே இல்லை. ஸோ எல்லாருமே ஆனால் எடுக்க ஆரம்பித்தா நூறு நாள் தொடர்ச்சியாக எடுங்க. அப்போ தான் பெர்மனெண்ட்டாக அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.